Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். உரமானியம் குறித்து அனுர அரசாங்கத்திடம் விவசாயிகள் கோரிக்கை. கொழும்பில் அமெரிக்க தூதரகத்திற்கு முன்னால் வெடித்த போராட்டம். பண்டிகை காலம் குறித்து பொதுமக்களுக்கு காவல்துறை விடுத்துள்ள எச்சரிக்கை. கிருணிகா வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. யாழில் கோர விபத்து, சம்பவ இடத்திலேயே இளைஞன் பலி. முன்னாள் போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட தரப்புக்கு உறுதியாகிய மரண தண்டனை. தனியார் உயர்கல்வி நிறுவனங்கள் தொடர்பில் அரசாங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. அரிசி இறக்குமதிக்கான கால அவகாசம் தொடர்பில் வெளியான தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். வெளிமடை மற்றும் ஊவா பரணகம பிரதேச விவசாயிகள் தமக்கு உரமானியம் வழங்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். விதை, உருளைக்கிழங்கு, உரம் ஆகியவற்றின் விலை அதிகரிப்பு காரணமாக பயிர் செய்கையினை மேற்கொள்வதில் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் உருளைக்கிழங்கு செய்கையில் பரவி வரும் நோய் தொற்று காரணமாக பயிர்கள் அழியும் அபாயம் உள்ளதாகவும் வெளிமடை மற்றும் ஊவா பரணகம பிரதேச விவசாயிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள தேங்காய் நெருக்கடிக்கு தீர்வாக தென்னை செய்கையாளர்களுக்கு உரமானியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதியமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் 55,000 மெட்ரிக் டன் உரத்தில் 27,500 மெட்ரிக் டன் தென்னை விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் ராணுவம் பாலஸ்தீன கமாஸ் அமைப்புக்கு இடையேயான போர் உக்கிரமடைந்திருக்கிறது. காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்தியிருக்கும் கண்மூடித்தனமான தாக்குதலில் இதுவரை 2400 குழந்தைகள் உட்பட 6500 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் உலகின் பல நாடுகள் இஸ்ரேல் பக்கமும் பாலஸ்தீன பக்கமும் ஆதரவாக பிரிந்து நிற்கும் நிலையில் தொடக்கம் முதலே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தனது தார்மீக ஆதரவை வழங்கி வருகிறது. உச்சபட்சமாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நேரடியாகவே இஸ்ரேலுக்கு சென்று அந்த நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்து தனது உறுதியான ஆதரவை வழங்கியிருக்கிறார். இஸ்ரேலை விடவும் ஒருபடி மேலே சென்று கமாஸை மிக கடுமையாக சாடியிருக்கிறார். இந்நிலையில் பாலஸ்தீன இனவழிப்பை நிறுத்துமாறு கோரி இலங்கையில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்றைய தினம் கொள்ளுப்பிட்டியில் அமைந்துள்ள அமெரிக்க தூதரகத்திற்கு முன்னால் நடைபெற்றது. பாலஸ்தீனிய சுதந்திரத்துக்கான இயக்கமும் ஐக்கிய தொழிலாளர் சம்மேளனமும் இணைந்து குறித்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். எதிர்வரும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகைகளை முன்னிட்டு பொது இடங்களில் மக்கள் தமது உடைமைகள் குறித்து அவதானமாக இருக்குமாறு காவல்துறை ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகருமான புத்திக மனதுங்க அறிவுறுத்தியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு வேலை திட்டத்தை காவல்துறை தயாரித்துள்ளது. அதன்படி மேல் மாகாணத்தில் மாத்திரம் 6500 காவல்துறை உத்தியோகத்தர்கள் இதற்காக கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை மக்கள் அதிகம் கூடும் வழிபாடு தலங்கள் மற்றும் கடைகளில் திருடர்கள் மற்றும் குற்றவாளிகளை அடையாளம் காண 500க்கும் மேற்பட்ட காவல்துறை உத்தியோகத்தர்களை சிவில் உடையில் கண்காணிப்பில் ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளோம். அத்துடன் கத்தோலிக்க தேவாலயங்கள் உள்ளிட்ட மத ஸ்தலங்களின் பாதுகாப்புக்காக நாடளாவிய ரீதியில் விசேட வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் உங்களை சுற்றியுள்ள அந்நியர்கள் மற்றும் சந்தேகத்துக்கிடமான நபர்களை பற்றி அருகிலுள்ள காவல் நிலையத்துக்கோ அல்லது காவல்துறை அதிகாரிகளுக்கோ தெரிவியுங்கள் என காவல்துறை அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். தேர்தலில் தோல்வியடைந்ததற்காகவும் தேசிய பட்டியல் ஆசனம் கிடைக்கவில்லை என்பதற்காகவும் நான் துவண்டுவிடப் போவதில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்றுள்ள தேசிய பட்டியல் ஆசனங்களில் ஒன்று பெண்ணொருவருக்கு வழங்கப்படுமாயின் அதற்கு பொருத்தமானவள் நான் என தெரிவித்திருந்தேன். எனினும் இம்முறை பெண்களுக்கு வழங்குவதில்லை என்று கட்சி தீர்மானித்திருக்கிறது. அதனாலேயே எனக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. எவ்வாறு இருப்பினும் பதவிகள் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் எனது பொறுப்புகளை நான் நிறைவேற்றுவேன். 2020 தேர்தல் தோல்வியடைந்ததன் பின்னர் ஓரிரு வாரங்களுக்குள் மீண்டும் எனது அரசியல் செயற்பாடுகளை ஆரம்பித்து விட்டேன். தேர்தலில் தோல்வியடைந்ததற்காகவும் தேசிய பட்டியல் ஆசனம் கிடைக்கவில்லை என்பதற்காகவும் நான் துவண்டுவிடப் போவதில்லை. அரசியல்வாதிகள் நீருக்குள் மூழ்கடிக்கப்படும் பந்தாக இருக்க வேண்டும். கீழே செல்லும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் மேலெழ முயற்சிக்க வேண்டும். நான் அவ்வாறான பண்புள்ளவர். மக்களுக்காக நான் செய்யும் சேவைகளை இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. எனது தோல்விக்கு இதுவும் கூட காரணமாக இருக்கலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மண்கும்பான் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது.
மண்டைத்தீவு பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடைய ஆண்டனி பிரான்சிஸ் நுலோஜன் என்ற இளைஞனே இதன்போது உயிரிழந்துள்ளார். ஊர்காவத்துறை பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த கார் மீது பின்னால் வந்த மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற இளைஞன் உயிரிழந்துள்ளதுடன் மோட்டார் சைக்கிளின் பின்னால் இருந்த இளைஞன் படுகாயமடைந்திருந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்தில் காரின் பின்பக்கம் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் காரின் சாரதிக்கு காயங்கள் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊர்காவத்துறை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். 2013ஆம் ஆண்டு வர்த்தகர் மொகமட் சியாம் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன மற்றும் 4 பேருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை உயர் நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றில் இன்று இந்த தீர்மானம் பிரதிவாதிகளுக்கு அறிவிக்கப்பட்டது. முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன மற்றும் அவரது மகன் ரவீந்து குணவர்த்தன உள்ளிட்ட 5 பிரதிவாதிகளையும் சிறைச்சாலை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினர். இதன்போது கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகேவினால் பிரதிவாதிகளின் மேன்முறையீட்டு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதுடன் மூவரடங்கிய கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்ட மரண தண்டனையை உறுதி செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி மரண தண்டனை எப்போது நடைமுறைப்படுத்தப்படும் என்று உயர் நீதிமன்றம் குறிப்பிடவில்லை என குறிப்பிட்டார். பிரதிவாதிகள் ஜனாதிபதியின் மன்னிப்பை எதிர்பார்த்திருந்தால் இந்த விவரம் முக்கியமானது என அவர் சுட்டிக்காட்டினார். இதற்கு பதிலளித்த நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே தண்டனையை நடைமுறைப்படுத்தும் திகதி தொடர்பான விவகாரம் உயர் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்கு உட்பட்டது என்றும் இந்த விவகாரம் தொடர்பாக தன்னால் உத்தரவு பிறப்பிக்க முடியாது என்றும் தெளிவுபடுத்தினார். நாட்டில் உள்ள மோசடியான தனியார் கல்வி நிறுவனங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாப்பதற்கான சட்ட கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் இணைந்த நிறுவனங்களின் ஆசிய ஆசிரியர் அபிவிருத்தி நிலையம், தேசிய கல்வி ஆணைக்குழு மற்றும் அரசு சார்பற்ற உயர்கல்வி பிரிவு ஆகியவற்றின் அதிகாரிகளுடன் நடத்திய கலந்துரையாடலின் போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மக்கள் கோரும் கல்வி சீர்திருத்தங்களுக்கு அப்பால் விரிவான விளக்கமொன்றை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். கல்வி தொடர்பான விரிவான விளக்கத்தை மக்கள் கோருகின்றனர். மேலும் பாடசாலைகளுக்கிடையில் நிலவும் இடைவெளியை நீக்கி தனியார் பட்டப்படிப்பு நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவதற்கான முறையான வேலை திட்டம் தேவை. KVV கண்ணங்கராவின் கல்வி சீர்திருத்தத்துடன் ஏற்பட்ட கல்வி புரட்சிக்கு அப்பால் விரிவான கல்வி மாற்றம் ஒன்று தேவைப்படுகிறது. அதனை நிறைவேற்றுவதற்கு தற்போதைய அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் இருக்கின்றது என்று குறிப்பிட்டுள்ளார்.
அரிசி இறக்குமதிக்கு வழங்கப்பட்டுள்ள கால அவகாசத்தை நீடிக்க நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்று தெரிவித்துள்ளார். இதன்படி அரிசியை இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட அனுமதியை 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வரை நீடிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் அது தொடர்பான இறுதி உடன்பாடு எட்டப்படவுள்ளது. அரிசி இறக்குமதியை நீடிப்பதற்கான வர்த்தமானி அறிவிப்பு எதிர்வரும் 24ஆம் தேதி வெளியிடப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அரிசி இறக்குமதிக்கு அரசாங்கம் ஏற்கனவே வழங்கிய கால அவகாசம் இன்று நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைகிறது. அரிசி இறக்குமதிக்கான கால அவகாசம் நீடிக்கப்படாவிட்டால் இன்று நள்ளிரவு 12 மணிக்கு பின்னர் இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் அரிசி கையிருப்பை மீண்டும் ஏற்றுமதி செய்ய நேரிடும் என சுங்க ஊடக பேச்சாளர் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சிவலி அருக்கொட தெரிவித்திருந்தார். கடந்த 4ஆம் தேதி முதல் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்கியதை அடுத்து இதுவரை தனியார் துறையினர் 35,600 மெட்ரிக் டன் அரிசியை இலங்கைக்கு இறக்குமதி செய்துள்ளனர். அந்த அரிசி தொகையில் சுமார் 20,000 மெட்ரிக் டன் நாட்டரிசியும் மேலும் 16,000 மெட்ரிக் டன் சிவப்பரிசியும் இருப்பதாக சுங்க பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.